அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பருவ வயதை அடைந்த புத்தி சுவாதீனம் உடைய ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு நாளைக்கு 5 நேரங்கள் தொழுவதை கடமையாக்கியிருக்கின்றார். தொழுகை என்பது இந்த உடம்பிலே தலை எந்த அளவிற்கு முக்கியமான ஒரு உறுப்பாக இருக்கிறதோ அதுபோன்றுதான் 5 கடமைகளில் தொழுகை என்பது தலையை போன்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள். முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம்கள் அல்லாதவர்களுக்கும் வித்தியாசமே இந்த தொழுகைதான் என்பதையும் ஹதீஸ்களின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். மறுமை நாளையிலே வணக்கம் சம்பந்தமாக முதல் முதலாக இறைவன் விசாரிப்பது தொழுகையை பற்றித்தான். தொழுகை இல்லாத காரணத்தினால்தான் சகர் என்று சொல்லப்படுகின்ற நரகத்திற்கு தொழுகை இல்லாதவர்கள் அனுப்பப்படுகிறார்கள் என்பதை உலக பொதுமறையாம் அல் குர்ஆன் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. தொழுகை என்ற வணக்கம் மரணத்தை சந்திக்கின்ற வரையிலும் அது தொட்டு தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கும். எந்த காரணத்தை முன்னிட்டும் தொழுகையை விடுவதற்கு இந்த மார்க்கத்தை சார்ந்த ஆண்களுக்கோ பெண்களுக்கோ அனுமதியே கிடையாது என்பதையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுவார்கள். அந்தந்த நேர தொழுகைகளை அந்தந்த நேரங்களிலே நிறைவேற்ற வேண்டும், அதுதான் சிறந்த செயல் என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள். ஒருவர் தொழுகைக்காக தக்பீர் கட்டுவாரேயானால் அவர் உலக தொடர்பை விட்டுவிட்டு நேரடியாக அல்லாஹ்வோடு பேசுகிறார், இறைவனோடு சம்பாஷணை செய்கிறார் என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். தொழுகையிலே நாம் நிற்கின்ற பொழுது நம்முடைய பார்வை கிபிலா திசை நோக்கித்தான் இருக்க வேண்டுமே தவிர அங்கும் இங்கும் பார்ப்பதும் வானத்தை பார்ப்பதும் யார் வாரா யார் போறா யார் என்ன பேசுறா இதை பார்ப்பதுமாக இருந்தால் அந்த தொழுகை பயபக்தி உள்ள தொழுகையாக ஆகவே செய்யாது.
அதற்கு உரிய நன்மைகளும் இல்லாமல் போய்விடும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். சில பேர் தொழுகைக்காக நின்றுவிட்டால் எந்த திசையை பார்க்க வேண்டுமோ அந்த திசையை மட்டும் பார்க்க மாட்டார்கள். வலது பக்கம் பார்ப்பாங்க, இடது பக்கம் பார்ப்பாங்க, பின்னால திரும்பி பார்ப்பாங்க. சில பேர் அவருக்கு வேண்டியவர்கள் செல்வார்களே ஆனால் தொழுகையிலே போகாத அப்படின்னு சைகனை செய்வார்கள். இதுவெல்லாம் தொழுகை பாத்திலாகுவதற்கு, தொழுகை கெடுவதற்கு அது ஒரு காரணமாக அமைந்துவிடும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி என்ற நூல்ல 251வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், சஅல்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் இல்திஃபாத்தி ஃபிஸ்ஸலா. நான் ரசூலுல்லாஹ்விடத்தில் தொழுகையில் திரும்பி பார்ப்பதை பற்றி நான் விசாரித்தேன். தொழுகையில திரும்பி பார்க்கலாமா? சில பேர் திரும்பி பார்க்கிறாங்களே, அது என்ன தீமை, என்ன அதுக்கு என்ன பாவம், அது யாருடைய செயல் என்பதை பற்றி நான் கேட்டேன். ஃபகால, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹுவ இஹ்திலாசுன், பறித்து செல்லுதல். திரும்பி பார்த்தல் என்பது பறித்து செல்வதாக இருக்கும். எதை பறித்து செல்லுதல்? யஹ்தலிசுஹு ஷைத்தானு மின் ஸலாத்தில் அபதி. ஒரு அடியான் தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது அங்கும் இங்குமாக பார்வையை செலுத்துவானேயானால் அவ்வாறு பார்வையை செலுத்த வைப்பது ஷைத்தான். ஏன் பார்வையை அங்கும் இங்குமாக செலுத்த வைக்கின்றான்? அந்த அடியானின் தொழுகையை பறித்து செல்வதற்காக. மன ஓர்மை என்பது ஏற்படாது. அங்கும் இங்குமாக பார்த்து கொண்டு தொழுவது மன ஓர்மையை ஏற்படுத்தாது. அப்ப மன ஓர்மை ஏற்படவில்லை என்றால், மன ஓர்மை பறிக்கப்பட்டு விட்டது என்றால், 3 ரக்கா தொழுதமா, 4 ரக்கா தொழுதமா, 5 ரக்கா தொழுதமா, இவர் 6 7 ரக்கா தொழுதுகிட்டே இருப்பாரு. ஆனா 4வது ரக்கா தான் அவர் நினைப்பார். அப்ப ஷைத்தான் எத்தனை ரக்காத்துகள் என்ற எண்ணத்தை பறித்து செல்வான். ருக்கு செய்தமா செய்யலையா, சுஜூது செய்தமா செய்யவில்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு ஏற்பட்டு விடும். ஒரு பாட்டுக்கு லுகர 4 ரக்காத்து 8 ரக்காத்து தொழுதுகிட்டே இருப்பார். ஆனா அவருடைய எண்ண ஓட்டங்கள் எல்லாம் இன்னும் 3 ரக்காத்தான் தொழுது இருக்கிறோம், 8 ரக்காத் தொழுத பின்னால. இது ஏன் ஏற்படுகிறது? உள்ளச்சம் இல்லை. உள்ளச்சம் ஏன் இல்லை? இவர் பார்க்க வேண்டிய திசையை பார்க்காமல் அங்கும் இங்குமாக பார்வையை செலுத்திய காரணத்தினால், முகத்தை திருப்பிய காரணத்தினால் அவருடைய உள்ளத்திலிருந்து அச்சம் எடுபட்டு போய்விட்டது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார். சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா, தக்பீர் கட்டும்போது வானத்தை அண்ணாந்து பார்ப்பாங்க, ருக்குவுக்கு போகும்போது வானத்தை பார்ப்பாங்க, ருக்குல வந்து எழுஞ்ச பின்னாலே வானத்தை பார்ப்பாங்க, ரெண்டு சஜிதாவும் முடிச்சுட்டு நிலைக்கு வரும்போது வானத்தை பார்ப்பாங்க, எங்கெடுத்தாலும் வானத்தை பார்க்கிறது. இதுவும் கூடாத செயல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்கள் பார்வையை வானத்தை விட்டும் திசை திருப்பவும், வானத்தை பார்க்க வேண்டாம். ஒன்று, அவர்கள் வானத்தை பார்ப்பார்களேயானால் அவர்களின் பார்வை பறிக்கப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அதனால தொழுகையில வந்து நம்ம உள்ளச்சத்தோடு தொழுக வேண்டும். உள்ளச்சத்தோடு தொழுகின்ற பொழுதுதான் அந்த தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அங்கும் இங்குமாக திரும்பி பார்ப்பது கூடாது. இன்னைக்கு பெரும்பாலான பள்ளிவாசல்கள்ல என்ன செய்யறாங்கன்னா, ஜன்னல் ஓரத்துல கதவு ஓரத்துல நின்றுகிட்டு ஓரக்கண்ணால பாக்குறாங்க, யார் வாரா யார் போறா, அங்க யாராவது ஏதாவது பேசுறால் அதை உன்னிப்பாக கவனிப்பது, அதற்காக சைக்கிளை காட்டுவது, இது போன்ற காரியங்களை நாம் விட்டொழிக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய தொழுகைகளை உள்ளச்சம் உள்ள தொழுகைகளாக ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.